புரி ஜெகநாதர் கோயில் கருவூல சாவிகள் எங்கே? பிரதமர் மோடி பேச்சும் விலகாத மர்மங்களும்.
ஒடிசா மாநிலம் புரி அருகே பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்ற ரோட் ஷோ கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. அப்போது பேசிய மோடி, நவீன்பட்நாயக் ஆட்சியில் புரி ஜெகநாதர் கோயில் கூட பாதுகாப்பாக இல்லை. கோயிலின் கருவூல அறையின் சாவிகள் காணாமல் போய்விட்டன. அந்த சாவிகள் தமிழகத்துக்கு சென்று விட்டன. அதை யார் எடுத்து சென்றிருப்பார்கள் என்று பேசினார். அவரது இந்த பேச்சுக்கு முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கை வெளியிட்ட பிறகு புரி ஜெகநாதர் கோயில் கருவூல அறையின் சாவி குறித்த தேடல் அதிகரித்துள்ளது. அது குறித்த விவரம்: ஒடிசா மாநிலம் புரியில் இப்போதிருக்கும் ஜெகநாதர் கோயில் பத்தாம் நூற்றாண்டில் புனரமைக்கப்பட்டது என்றும் பன்னெண்டாம் நூற்றாண்டில் புனரமைக்கப்பட்டது என்றும் இருவேறு கருத்துகள் உள்ளன.
இந்த கோயிலில் உள்ள ஜெகநாதர், பலராமர் மற்றும் சுபத்ரா ஆகிய தெய்வங்களுக்கு மன்னர்களாலும் பக்தர்களாலும் காணிக்கையாக வழங்கப்பட்ட ஆபரணங்கள், விலையுயர்ந்த கற்கள் மற்றும் தங்கம், வெள்ளி நாணயங்கள் அனைத்தும் கோயிலின் ரத்தின பண்டார் எனப்படும் கருவூல அறைகளில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. இந்த கருவூலமானது உள்பக்கம், வெளிப்பக்கம் என இரண்டு பிரிவுகளை கொண்டது. வெளிப்பக்க கருவூலமானது மூணு அறைகளை கொண்டது. இந்த அறைகளில் சுவாமி விக்கிரகங்களுக்கு அணிவிக்கப்படும் ஆபரணங்கள், பூஜைகளுக்கு பயன்படுத்தும் தங்கம், வெள்ளி பாத்திரங்கள் இருக்கின்றன. இந்த அறையில் இருக்கும் ஆபரணங்கள் விசேஷ நாட்களில் மற்றும் திருவிழா காலங்களில் எடுத்து சுவாமிக்கு அணிவிக்கப்படும். இந்த அறையை திறக்க மூணு சாவிகள் இருக்கின்றன. அதில் ஒரு சாவி புரி மன்னர் கஜபதி மகாராஜா குடும்பத்தினரிடமும், இன்னொரு சாவி கோயில் நிர்வாகத்தை கவனிக்கும் அரசு அதிகாரிகளிடமும், மூன்றாவது சாவி கோவில் பூசாரியிடமும் இருக்கும். இந்த மூன்று பேரும் ஒன்றாக சேர்ந்து வந்து மூன்று சாவிகளை பயன்படுத்தி திறந்தால் மட்டுமே அந்த அறையின் கதவை திறக்க முடியும். இது தவிர கருவூலத்தின் உள்பக்க அறைகள் கோவிலுக்காக காணிக்கையாக வழங்கப்பட்ட ஆபரணங்கள், விலையுயர்ந்த கற்கள், தங்கம், வெள்ளி நாணயங்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன.
இந்த அறையில் பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு தொலா எடையுள்ள தங்க ஆபரணங்கள், விலை உயர்ந்த கற்கள் பதிக்கப்பட்ட இருநூத்தி முப்பத்தி ஆறு வெள்ளி ஆபரணங்கள், இவை இரண்டும் தவிர பதினெட்டாயிரம் தொலா எடை கொண்ட தங்க கட்டிகள் அந்த அறையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அறைக்கு மூன்று கதவுகள் உள்ளன. இந்த கருவூல அறையை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை திறந்து அறையில் இருக்கும் தங்கம், வெள்ளி ஆபரணங்கள் பொருட்கள் சரிபார்க்கப்படுவது வழக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்து வழக்கத்தில் இருந்த இந்த வழக்கப்படி கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இந்த கணக்கெடுப்பு நடந்ததாக கோயிலின் ஆண்டு அறிக்கை குறிப்புகளிலிருந்து தெரிய வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் இந்த கருவூல அறையில் சில பழுது பார்ப்பு பணிகள் மேற்கொள்வதற்காக தொல்லியல் துறையினர் இந்த கருவூலத்தின் கதவுகளை திறக்க முயன்றனர். இரண்டாவது கதவு திறக்க முயற்சித்த போது அசாதாரணமான ஒரு சத்தம் வந்ததை அடுத்து கதவை திறக்கும் முடிவு கைவிடப்பட்டது.
அதன் பிறகு இந்த கருவூல அறை திறக்கப்பட்டதாக எந்த தகவலும் இல்லை. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கருவூலத்தின் உள்பக்க பகுதியின் சுவற்றில் பெரிய விரிசல் ஏற்பட்டதை அடுத்து கருவூல அறையை திறந்து விரிசலை சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. அப்போது அந்த அறையின் கதவுகளை திறக்கும் சாவிகள் காணவில்லை என்று அப்போதைய மாவட்ட கலெக்டர் அரவிந்த் அகர்வால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் நான்காம் தேதி அறிவித்தார்.
அவரது இந்த அறிவிப்பை ஒடிசா அரசியலில் மிகப்பெரிய சூறாவளியை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்றது. இதையடுத்து கோயில் நிர்வாகம் தொடர்பாக சுப்ரீம் கோர்ட் சில வழிகாட்டுதல்களை பிறப்பித்த நிலையில் கலெக்டர் அரவிந்த் அகர்வால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் பதிமூணாம் தேதி வெளியிட்ட அறிக்கையில் கலெக்டர் அலுவலகத்தின் ஆவண காப்பக அறையில் உள்ள பாதுகாப்பு பெட்டகத்தில் இருந்த ரத்ன பண்டாரின் டூப்ளிகேட் சாவிகள் என்று எழுதப்பட்ட ஒரு கவரில் கருவூலத்தின் சாவிகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் அந்த கவரை கோயில் நிர்வாக அதிகாரிகளிடம் கலெக்டர் அரவிந்த் அகர்வால் ஒப்படைத்தார். இதற்கிடையில் இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க நீதிபதி ரவீந்தர் தாஸ் தலைமையில் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது. அந்த கமிஷன் முன்னூத்தி இருபத்தி நாலு பக்கங்கள் கொண்ட அதன் இறுதி அறிக்கை அரசிடம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி வழங்கியது. இந்த அறிக்கையை மாநில அரசு இதுவரை வெளியிடவில்லை. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தற்போது மாநில சட்டத்துறை அமைச்சர் பிரதாப் ஜனா சட்டசபையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில் புரி ஜெகநாதர் கோயில் கருவூல அறையை திறக்கும் திட்டம் எதுவும் அரசிடம் இல்லை என்று தெரிவித்தார். கருவூலத்தில் இருந்த நகை மற்றும் ஆபரணங்களை கோயில் நிர்வாகம், பூசாரிகள், உயர் அதிகாரிகள் உதவியுடன் அரசியல்வாதிகள் கபலீகரம் செய்துவிட்டனர் என்று குற்றச்சாட்டு நீண்ட காலமாக இருக்கிறது. இந்த நிலையில் கருவூலத்தின் சாவிகள் தமிழகத்தில் இருப்பதாக பிரதமர் மோடி பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மோடியும் அவரது பேச்சில் சாவிகள் தமிழகத்தில் எங்கு உள்ளன, யாரிடம் உள்ளன என்று எந்த தகவலையும் சொல்லாததால் சாவிகள் குறித்து மர்மம் நீள்கின்றன.